இல்ல ஜெகனு, மைக் ஒர்க் ஆகுதா? செக் பண்ணியா?
நீ செக் பண்ணு, நான் எதுவும் செக் பண்ணல. வாங்கிட்டு கொண்டு வந்து உன்கிட்ட தந்தேன், அவ்வளோதான்.
இரு, அப்ப நான் செக் பண்ணி பார்க்கேன். Hello, mic testing 1 2 3 1 2 3. ஆ, work ஆகுது. அப்ப போட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோமால?
இந்த அந்த அண்ணன்ட்ட கேளு, வேற அவிகிட்ட சொல்லாம நீ பாட்டுக்கு எதுவும் ஆரம்பிச்சு விட்டுறாதல.
ஆ ஆ, கேக்குறேன் கேக்குறேன். இப்போ நம்ம மைக்ல அனௌன்ஸ் பண்ணான்னு தான் வையி, அப்பதான் அவ்வளோ வருவாவ. இல்லாட்டின்னா போட்டி ஆரம்பிக்க வரைக்கும் வீட்லயே தான் இருப்பாவ. ஆடியன்ஸ் வந்தாதான் போட்டி களை கட்டும்.
பாட்டை ஆஃப் பண்ணாலே கண்டுபிடிச்சிருவாவல போட்டி ஆரம்பிக்க போகுது போலன்னு.
ஆமா இரு, கவினண்ணன்ட்ட ஒருக்கா கேட்டுக்கிறேன், அனௌன்ஸ் பண்ணட்டுமா என்னன்னு. கவினண்ணா.
ஆ சொல்லு சதீஷ்.
போட்டி ஸ்டார்ட் பண்ணலாமா? மணி 3 தானே ஆயிட்டு. இப்போ அனௌன்ஸ் பண்ணாதான் எல்லாரும் வருவாங்க போட்டி பார்க்கறதுக்கு. இப்போதைக்கு சின்ன பிள்ளைகள் மட்டும்தான் ஆட்டம் போட்டுட்டு கிடக்குவே. நம்ம இப்ப போட்டி ஆரம்பிச்சோம்னா கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரன்னிங் ரேஸ், அப்புறம் கல் எடுத்துதல், அப்புறம் பலூன் உடைத்தல், இந்த மாதிரி ஆரம்பிச்சோம்னா கரெக்டா இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு. நான் அப்படியே கையோட அனௌன்ஸ் பண்ணிடுறேன், யாரெல்லாம் போட்டிக்கு வராங்களோ அவங்களாம் சீக்கிரம் மைதானத்துக்கு வாங்கன்னு.
ஆ ஆரம்பி ஆரம்பி. நான் என்னென்ன போட்டி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ, போட்டிலாம் நல்லா இருக்காண்ணா?
ஆ சூப்பரா இருக்கு. இந்த தடவை நிறைய பசங்களுக்கு போட்டி இருக்காப்புல இருக்கு.
ஆமாண்ணே, வித்தியாச வித்தியாசமா போட்டி வச்சாதானே அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும் போட்டி பார்க்க வரையிலுக்கு. அதான்.
ஆமா அதுவும் சரிதான். சரி நீ அனௌன்ஸ் பண்ணிவிடு.
ஆ சரிண்ணா. இல்ல ஜெகனே, அந்த ரேடியோ செட்டுக்காரனா பாட்டு ஆஃப் பண்ண சொல்லு.
இரு சொல்றேன். அந்த ஆளுக்கு நல்ல நல்ல காது கேட்காது, பாட்டு வேற பாடிக்கிட்டு இருக்கு. இங்க இருந்து கத்துனா எங்க காது கேட்கும் அவருக்கு?
அதான் அந்த பக்கம் கார்த்தி நிக்கல்ல, அவன்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லலாட்டி.
இல்ல கார்த்தி, அந்த மைக் செட்டு வரணும்னா பாட்டை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லல. என்னல ஜெகனு, எதுக்கு கூப்பிட்டா? இவன் ஒருத்தன் உன்னையும் ஒன்றும் கூப்பிடல. அந்த மைக் செட்டுக்காரனா பாட்டை ஆஃப் பண்ண சொல்லி சொன்னேன். உனக்கு காது கேட்கலையாக்கும்? அவருக்கு காது கேட்காதுன்னு தான் உன்கிட்ட சொன்னேன். நீ அங்கேருந்து இங்கே ஓடி வந்தியாக்கும். ஓ அப்படியா, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா, இறைச்சலா இருக்கு பத்துக்க, ஒன்றும் கேட்கல, அதான் ஓடி வந்தேன்.
போல சீக்கிரம் போய் பாட்டை நிப்பாட்ட சொல்லுங்களேன் எவனாவது ஒருத்தன். இங்க நின்னே பாட்டு பாடிக்கிட்டு இருப்பான் இவனு ஒருத்தனை.
சரி சரி இருங்களா போறேன்.
இவங்கள வச்சுக்கிட்டு போட்டி நடத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்ப்பா.
என்ன கவினு? ஆ வாங்க மாமா, வாங்க வந்து உட்காருங்க. இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். போட்டியெல்லாம் என்ன ஆரம்பிக்கலையா? நேராவது. இந்தா இப்பதான் சதீஷ் அனௌன்ஸ் பண்ண போறான். நேரத்துல போட்டி ஆரம்பிச்சாதானே சின்ன பிள்ளைகளு தூங்குறதுக்கு முன்னாடி பிரைஸை கொடுத்து அனுப்ப முடியும். சீக்கிரமா ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
எப்ப யாராவது ஒருத்தர் கொஞ்சம் எனக்கு ஊஞ்சல ஆட்டி விடுங்கவே. அவ்வளோரம் இப்படி போனை நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படிவே? எனக்கு யாராவது ஆட்டி விடுங்கவே.
எப்ப லூசு கிறுக்கி, நீயே காலை உண்ணி உண்ணி ஆட வேண்டியதானவே? எங்களை பார்த்தா தெரியல, நாங்களாம் பிஸியா இருக்கோம்.
ஏன்ப இப்படி பண்றியே? நீங்களாம் ஆடும்போது நான் நல்லா ஆட்டி விட்டுலாவே. இப்ப எனக்கு யாராவது ஆட்டி விடுங்கவே.
உன்னை யார் எங்களுக்கெல்லாம் ஆட்டி விட சொன்னது?
எவ இப்படிலாம் பண்ணாதீங்க. இவ கடைசியா உனக்கு ஆட்டி விடுறேன் ஆட்டி விடுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் போய் உட்கார்ந்துக்கிட்டிய.
பூமாரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலை உண்ணி உண்ணி ஆடு, சூப்பராக நீயே எவ்வளோ நேரம்னாலும் அடிக்க ஆடிக்கிட்டே இரு.
ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு 2-3 ஆட்டாவது ஆட்டி விடுங்க, அதுக்கப்புறம் நான் ஆடுறேன். எனக்கு கால் வேற எட்ட மாட்டேங்குது.
நல்லா குள்ள கத்திரிக்காய் மாதிரி கிடந்துக்கிட்டு வேற எப்படி எட்டம்?
அதனால தான் ஆட்டி விட சொல்றேன், ஆட்டி விடுங்கவே.
இவ காலையில இருந்து ஊஞ்சல் ஆடி ஆடி போர் அடிச்சு போச்சு எனக்கெல்லாம். இப்போ தலையே கிரு கிரு கிருன்னு சுத்துது.
இப்ப நான் ஆடவே இல்லையேன்னா லேட்டா தானே வந்தேன்.
சரி விடு பூமாரி, நாளைக்கு ஆடிக்கிடலாம்.
நாளைக்கா? நாளைக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம்லாம் விளையாடவே முடியாது, டைமே இருக்காது.
சரி விடு, சாயங்காலமா ஆட்டி விடுறேன், கொஞ்ச நேரம் இரு.
இவ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டிக்கிட்டு ஏதாவது ஆரம்பிச்சிருவா, அப்புறம் போட்டி பார்க்க போகணும்ல.
<laughs> அதான் சாயங்காலம் வரைக்கும் போறேன்னு சொன்னேன்.
சீ இப்படிலாம் இருக்காதீங்க பையன், ஏன் இப்படி இருக்கியே?
பூமாரி
போங்க பே, சும்மா பூ மாதிரி முள்ள மாதிரின்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க பத்துக்கிடுங்க.
சரி சரி பூமாரி, டென்ஷன் ஆகாத இரு, நான் இந்த கரும்பை சாப்பிட்டுட்டு வந்து உனக்கு ஆட்டி விட்றேன்.
இவன் நெட்ட குரங்கு உன்னைய கொன்னு விடுவேன் பத்துக்க கொன்னு. அப்பத்துல இருந்து இதான் சொல்லிக்கிட்டே இருக்கா, அந்த ஒரு கரும்பு சாப்பிட்டுட்டு வரேன், இந்த ஒரு கரும்பு சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 10 கரும்பு வெட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டே இருக்கா.
என்ன பூமாரி இப்படி டென்ஷன் ஆகுறா?
போங்க பே, யாரும் எனக்கு ஆட்டி விடாண்டா.
ஏலா நீங்களெல்லாம் ஆடுனீங்கன்னா அவ்வளோ சிரிச்சு விடுவாள்வளா, சும்மா கடங்க. ஐயா அதெல்லாம் தெரியாது லட்சு, நாங்கள் இன்னைக்கு ஆடியது கன்ஃபார்ம்.
ஆமாம் லட்சு, நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். அவ பொம்பளை, நான் ஆம்பளை. ஹீரோயின் வாய்ஸுக்கு அவ ஆடுவா, ஹீரோ வாய்ஸுக்கு நான் ஆடுவேன். ரெண்டு பேரும் இன்னைக்கு ஆட போகிறோம், அவ்வளோதான் சொல்லிட்டோம். இப்போவே போய் பேர் கொடுத்துட்டு வரலான்னு இருக்கோம். எப்படியும் டான்ஸ் உண்டுல்ல, அதில் நாங்களும் ஆடுவோம். வயது வரம்புலாம் இதில் கிடையாதுன்னு சொல்லியிருக்கானுவேன்.
உங்க மாமியார் காலை உடச்சி அடுப்புக்குள்ள வைக்க போகுது பாரு உன்னைய பெரிய பொண்ணு. அதானே காலை உடச்சி போட்டாதான் இவ்வளோ சரி வருவாளுன்னு நினைக்கேன். லட்சு சும்மா இருங்க லட்சு, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்களே ஒரு சிங்கப்பெண் ரேஞ்சுக்கு எங்களை நினச்சிக்கிட்டு எல்லாத்துலேயும் போட்டியில் வின் பண்ணணும்னு இருக்கோம். நீங்கள் என்னென்னா எங்களை இப்படி தாழ்த்து விடுறீங்களே.
ஆமாம் லட்சு, இப்போ இழிச்சவாச்சி மட்டும் கன்சீவாக இல்லாமல் இருந்தேன்னு வைங்களா, போன தடவை நாங்கள் 3 பேரும் ஆடின மாதிரி அவளையும் சேர்த்து ஆடி இருப்போம். இந்த தடவை அவள் கன்சீவாக இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அவளை ஒன்றும் பண்ணாமல் இருக்கோம் நாங்கள்.
லட்சுமி அக்கா இவ்வளோ இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவோட தான்க்கா இருக்காளுவே. ஆமாம் சரசு, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. டான்ஸ் ஆட போறேங்காளுவே, எதுக்கும் நம்ம முன்னாடி ஒரு 2 ஸ்டெப்பு போட சொல்லுவோமா? ஆமா, என்ன பாட்டுக்கு ஆட போறாள்னு நம்ம கேட்கலையே இவ்வளோ நேரம். எல்லாம் நீங்களும் என்ன பாட்டுக்கு அப்படியே ஆட போறீங்க? நதியே அட நைல் நதியே நனா அந்த சாங்க்கு. ஓ நிலா உன் ஊர்வலமா உன்
ஓ நிலா உன் ஊர்வலமா உன் முகம் பனி பூவனமா.
உந்தன் பேரை சொல்லி சொல்லி வாய் வலிப்பதே இன்பமாகும் இன்பமாகும்.
இன்பமாகும் இன்பமாகும். தீயை போல நீயும் வந்த தீ குளிப்பதே சொர்க்கமாகும் சொர்க்கமாகும்.
இந்த ஆட்டத்தை பத்தி இன்னைக்கு யாரெல்லாம் தீ குளிக்க போறாங்களோ தெரியல. 100 கிராம் தான் இதயம் அதிலே, 100 டன்கள் உன் நினைவு.
அட உலக அழகி யாரும் உன் அழகில் பாதி இல்லை, உந்தன் கண்ணின் ஈர்ப்பை பார்க்க அந்த நைலும் இன்று இல்லை. ஓ நிலா உன் ஊர்வலமா, உன் முகம் பனி பூவனமா.
அடே அப்பா, பின்னிட்டியே போங்க ரெண்டு பேரும்.
எப்படி லட்சி எங்க டான்ஸ் சூப்பரா?
எல்லாம் உங்க ஆட்டம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த பாட்டுலாம் பழைய பாட்டு தானடா, ஏதாவது புது பாட்டுக்கு ஆடலாம்ல? ஆமா, இந்த பாட்டுக்கெல்லாம் ஆடுனீங்கன்னா அவ்வளோ எந்திரிச்சு ஓடிடுவாவே. ஐயோ என்னடா, நாங்க இந்த பாட்டுக்கு தானே டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இல்ல இந்த ஆட்டத்தை பிராக்டிஸ் வேற பண்ணியலாக்கம்.
ஆமா லட்சி, இழிச்ச வாச்சி வீட்டில இருந்து காலையில இருந்து பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம் இந்த டான்ஸுக்கு.
ஆமாக்கா, ஃபோனில் காலையிலேருந்து இந்த பாட்டை போட்டு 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 ஆடி பாக்கேன்னு சொல்லி என் காதில் ரத்தம் வர வச்சுட்டாளுவக்கோ. இந்த கூத்து வேற நடந்துச்சாக்கும். நானும் இப்போதான் ஆட அளவு போல இருக்கு. ஃபர்ஸ்ட் தடவை சூப்பராக ஆடி அளவுலே ஒரே மாதிரி நினச்சிட்டேன். ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரசக்கோ, ஃபோனில் வச்சு யூடியூப்பில் பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் கையை துக்கையும் காலை துக்கையும் ஒரே பார்வை தான். எம்மா முடியலை எனக்கு இன்னைக்கு. ஏலா உமா, உனக்கெல்லாம் இது தேவையாளா? உன் மொபைலுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண கொடுத்து சொல்ல கொடுத்து அதை கொண்டு போய் அங்கே ஆட வச்சாலும் பரவாயில்ல, போட்டிக்கு ஏதாவது பிரைஸ் கிடைக்கும். சின்ன பிள்ளையில ஆடியதை பார்க்க ஆசையாக இருக்கும். நீங்கள் ஆடுனா எவாளா பார்க்குது? ஐயோ லட்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்கள் ஆட ஆரம்பிச்சோன்னு வைங்க, ஊரே வாய ஆணு பொழந்து வச்சு பார்க்கும் பாருங்க. ஆமா நல்லா பார்த்துச்சு போங்க.
போட்டி எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பானுவான்னு தெரில. நேரம் ஆயிட்டு இன்னும் மைக்கு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ண மாதிரி தெரியலையே. இன்னும் மைக்கில் பாட்டு பாடிக்கிட்டு தான் கிடக்கு.
ஆமா இல்லை அந்த மைக்கில் இப்போ ஜிமிக்கி ஜிமிக்கின்னு என்னமோ ஒரு பாட்டு, விஜய் பாட்டு தானே, இந்த பாட்டுக்கு ஆடலாம்ல நீங்க?
ஏக்கோ அதில் இடுப்பை ஒரு மாதிரி இப்படி இப்படி ஆட்டுவாவக்கோ, அதெல்லாம் நமக்கு வராது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் அதுக்கு கிளாமராக துணி போடணும், அதெல்லாம் நமக்கு வராது. அதனால் நம்ம டீசெண்டாக ஆடுவோன்ட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எங்களுக்கு ஆட தெரியாதுன்னுலாம் இல்லை, விஜய் சாரை விட அதிகமாக சூப்பராக நாங்கள் ஸ்டெப் போடுவோம். இருந்தாலும் நாங்கள் ரொம்ப அழகாக ஆடிட்டோம்னு வைங்களா, வேற அவங்க ஃபேன்லாம் வந்து வருத்தப்பட்டுறக்கூடாதுல்ல, அதனால தான் நாங்கள் வந்து சிம்பிளான பாட்டாக ஓல்டு சாங்காக எடுத்திருக்கோம். என்னெல்லாம் இழிச்ச வச்சு? ஒன்றும் இல்லை, வாயில் கொசு கொசு. யாராவது கொஞ்சம் இந்த கொசுவை கொஞ்சம் சாவடிங்களேன், கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏலா ஒழுங்கா உங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு 2-3 ஸ்டெப்பு போட சொல்லி சொல்லி கொடுங்களா. ரெண்டு பேர் பிள்ளைங்க இருந்து ஆடட்டும். ஆளாளுக்கு காசுலாம் கொண்டு சட்டையில் குத்துவாவே, பிள்ளைகளுக்கு காசுலாம் கிடைக்கும், ப்ரைஸ் கிடைக்கும். நீங்கள் போய் ஆடி கேவலப்பட்டுட்டு கிடக்காதீங்களா?
சும்மா இருங்க சரசக்கோ.
சரசு விடு, இவ்வளோ சொன்னா கேட்காண்டாளுவ. அங்கே போய் நின்று டான்ஸ் ஆடின்ற பேரில் கேவலப்பட்டதான் இவ்வளோலாம் சரிப்பட்டு வருவாளுவ. Hello mic testing 1 2 3 1 2 3. Okay. அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. இங்கு பொங்கல் விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருப்பதால்
போட்டியில் கலந்து கொள்ளும் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், சிறுவர் சிறுமியர்கள் இன்னும் சற்று நேரத்திற்குள் மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோர்கள், தாய்மார்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்க இருப்பதால் அனைவரும் மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதலில் சிறுவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், அடுத்ததாக சிறுமிகளுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம். அனைவரும் போட்டியில் கலந்து கொள்ள மைதானத்திற்கு வாருங்கள்.
இல்ல சதீஷு, இருக்க பிள்ளைகளெல்லாம் ஃபர்ஸ்ட் நிக்க வைக்கட்டுமா கோட்டில்?
ஆமா, பிடி ஆள்வள பிடி, பிள்ளை பொறுக்கிற மாதிரி அவளத்தையும் பொறுக்கினாதான் சரி வரும். நான் வரல நீ வரலன்னு அவ்வளவு ஓடும். அவ்வளவு பிள்ளையும் பிடிச்சு கொண்டு போடு. அப்பதான் ஓட்ட போட்டியில சேர்த்து விடுறதுக்கு ஆள் இருக்கும்.
ஆ சரில சதீஷு, நானும் கார்த்தியும் பிடிச்சி போடியும் அவ்வளோ வரையும்.
இந்த அந்த பக்கம் அவ்வளோ கதை பேசிட்டு நிக்கானுவ பாரு, அவனெல்லாம் முத கூப்பிடு. ரமேஷ் ரமேஷ்ல அங்கதான் நிக்கான்.
ஆ சரில.
மாமா வாங்க மாமா, வந்து உட்காருங்க. உட்கார்ந்துருந்து போட்டி பார்க்கலாம். இல்ல கவின்னு ஒரு 5 நிமிஷம் போரு. இப்போ சிம்ரனும் ஓட்ட பந்தயத்துல ஜெயிக்கால என்னன்னு பார்க்கணும் பத்துக்க. அவளை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாதான் அவ வேகமா ஓடுவா. அதான் கொஞ்சம் இரு, அவ வின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து உட்காருறேன். ஆ சரி மாமா.
எல்லாம் வர முடியலன்னு ஓடுறதுங்களுக்கு சாக்லேட் தரேன்னு சொல்லி பிடிச்சு போடு.
ஐ போட்டி ஸ்டார்ட் ஆயிட்டு, ஓடியாங்க ஓடியாங்க.
ஆமாலாம் ஓடியாங்க, சீக்கிரம் போய் இடத்த பிடிப்போம். சின்ன பிள்ளைகள் விளையாட்டு போட்டி பார்க்க தான் நல்லா இருக்கும். சீக்கிரம் வாங்களா. இழுச்ச வச்சு பார்த்து பத்திரம் என்ன, எந்த பிள்ளைகளும் மேலே கீழே விழுந்துடாம பார்த்துக்க. ஆமா, இவளை நம்ம கூடயே வச்சுக்கிடுவோம், அப்பதான் சரி வரும். இந்த பெரிய பொண்ணு உமால நம்பி இவளை விட்டேன்னா சரி வராது. அவளை இங்கனையும் அங்கனையும் காலை கிளப்பிட்டு ஓடுவாளுவே, கடைசியில் இவ மேலே யாராவது விழுந்துருவாவ. நம்ம பார்த்துக்கிடுவோம் சரசுல. ஆமாக்கா, அவளை கையை பிடிச்சி கூட்டுவாங்க, நம்ம போவோம்.
லட்சு நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிடுவோம் லட்சு இழிச்ச வச்சிய.
ஆ நீங்கள் பார்த்து கிழிக்கிற லட்சணம் தெரியும், நாங்கள் அவளை பார்த்துக்கிடியோம். நீங்கள் சீக்கிரமா வாங்க. ஐயா கதவை பூட்டணுமாண்ணா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு எங்கள் வீட்டில் அவ்வளோ கடப்பாளுவேன், அவ்வளோ போட்டி பக்கம் வந்தாலும் வருவாள்வளா இருக்கும். கடைசியாக வாரவா வீட்டை பூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாரேன். இல்லைன்னா ஆடு கீடு எல்லாம் உள்ள போயிடும், நாய்க்கெல்லாம் வீட்டில் செஞ்சு வச்ச சாப்பாடை சாப்பிட்டு போயிடும். நீங்கள் சொல்லிட்டு ஓடியாங்க, நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் மெதுவா. என் மோவாலாம் ரன்னிங் ரேஸில் கலந்துக்கிட்டாலும் கலந்துப்பாலாம் இருக்கும், போய் பார்க்க போனோம். இல்லை 2 நிமிஷம் இருங்களா, என் மோவட்ட சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன்.
லட்சு அதெல்லாம் பூட்டிட்டு தான் வர உங்க பிள்ளைகளு, நீங்கள் ஒன்றும் சொல்லாண்டா வாங்க.
இல்லை அவ்வளோ சரியான கூறு குட்ட அவ்வளோ சொன்னாதான் அந்த வேலையை செய்வாளுவ, இல்லாட்டினா நீ தான் சொல்லலையேன்னு போட்டுட்டு அந்தாலும் ஓடி வந்துருவாளுவே.
சரி போங்க, சீக்கிரம் சொல்லிட்டு ஓடியாங்க.
வாங்க, நம்மளுமே பொறுமையாக போய்கிட்டு இருப்போம். லட்சுமி அக்கா வருவாவ பின்னாடியே.
இப்ப போட்டி ஆரம்பிச்சுட்டாவ, ஓடியாங்க ஓடியாங்க.
ஆமா, என்ன இந்த தடவை போட்டி சீக்கிரமா ஆரம்பிச்சிட்டாவ? மணி 3 தானே ஆகுது. ஆமா தானே, இப்போ 4 மணிக்கு போல தானே ஆரம்பிப்பானுவேன்.
நேத்தே சொன்னால சதீஷ், சீக்கிரமா போட்டி ஆரம்பிச்சிருவோன்னு.
ஐயோ, நான் துணியெல்லாம் மாத்திட்டு வரணும்னு இருந்தேனே போட்டி பார்க்க போகும்போது. துணி மாத்த போறியா? அவ்வளோ ஒரு நல்ல துணியா போட்டுக்கிட்டு வந்து போட்டி பார்க்க நிப்பாளுவே. நம்ம பாண்டர மதியில போய் நிற்போம். நம்மளும் மேக்கப் கிக்கப்லாம் அடிச்சுட்டு நல்லா போனா தானே அழகா இருக்கும். இப்போ ரொம்ப முக்கியம். போட்டி அங்கே ஆரம்பிச்சாச்சு, இவளுக்கு இப்போ மேக்கப் பண்ணுமா?
எல்லாம் சோனியா சந்தியா,
என்னம்மா?
அங்க போட்டி ஆரம்பிச்சிட்டானுவே, நான் போட்டி பார்க்க போறேன். நீங்கள் வீட்டை பூட்டி போட்டுட்டு வாங்க. என்ன போட்டி பார்க்க வருவீங்களா? போட்டி பார்க்கறதுக்கு இல்லைன்னா இங்கே தான் இருக்க போறீங்களா? ஆ, நாங்க போட்டி பார்க்க வருவோம், நாங்க வராம இருப்போமா? சரி, அப்போ வாரதா இருந்தா கதவெல்லாம் நல்லா பூட்டி போட்டுட்டு படலையெல்லாம் கொளுக்கிட்டு வாங்க. என்ன அப்படியே அவ்வளோத்தையும் திறந்து போட்டுட்டு வந்துடாதீங்க, வேற ஆடு நாய் மாடுன்னு எல்லாம் உள்ள போயிடும். ஆ சரிம்மா, நாங்க வேற துணி உடுத்துட்டு புது துணி உடுத்துட்டு வரோம். சரி, என்னமோ பண்ணுங்க, சீக்கிரமா வாங்க சரியா? இப்ப சின்ன பிள்ளைகள் போட்டி தானே நடக்கும், பெரிய ஆள் போட்டி நடக்கலாம், அப்போ வந்துருவோம். சரி, என்னமோ பண்ணுங்க, நான் வாரேன். எப்ப நான் துணி மாத்த போறேன், நீங்களும் துணி மாத்துறதா இருந்தா மாத்திட்டு வந்துருங்க, இல்லாட்டினா இங்கே இருங்க, நான் மாத்திட்டு வரேன். அதுக்கப்புறம் எல்லாரும் போட்டி பார்க்க போவோம்.
இப்ப நீ மட்டும் அழகா மேக்கப் அடிச்சுட்டு துணி மாத்திட்டு வந்தா நாங்களாம் பாண்டுற மாதிரி இருப்போமே.
இருங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் நல்லா மேக்கப் அடிச்சுட்டு வருவேன்ப்பா, அப்பதான் நல்லா இருக்கும்.
அப்பனா நானும் துணி மாற்றுவேன்.
மாத்து, உன்னை யாரும் மாத்தாண்டான்னு சொன்னா.
சின்ன பொண்ணு, இவ்வளவு ரெண்டு பேரும் துணி மாத்த போறாள்வலாம். அப்ப வாரியா, நம்மளும் வீட்டுக்கு போய் துணி மாத்திட்டு போட்டி பார்க்க போவோம்.
அங்கே போய் போட்டியில் சேர்ந்தேன்னா மண்ணில் உருண்டு புரண்டு எந்திக்கிறதுக்கு இந்த துணி தான் சரி. இவ்வளோ என்னன்னா துணி மாற்றிட்டு வரேங்க அழுவ.
வேற ஒன்றும் இல்லைப்பா சின்ன பொண்ணு, எல்லாரும் நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாள்ல, நம்ம மட்டும் இந்த துணியில பாண்டுற மாதிரி இருப்போம்ல, அதான் சொல்லியா சொன்னி.
ஆமாப்பா, நானும் துணி மாத்திட்டு தான் வருவேன்.
சரி, அப்போ அவ்வளோ போய் மாற்றிட்டு சீக்கிரமா போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துருங்க.
ஆ சரி, அப்ப நானும் மாத்திட்டு வந்துடுறேன். இப்போது மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும் போட்டி சிறுவர் சிறுமிகளுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம். அடுத்ததாக சிறுவர்களுக்கான கல்லெடுத்தல். அதில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகள் வந்து பெயர் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல சதீஷ், 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்துல முதல் போட்டியாளர் சிம்ரன், ரெண்டாவது ஸ்னேகா.
ஆ சரில ஜெகனே. 100 மீட்டர் சிறுமிகளுக்கான போட்டியில் முதலாவதாக வெற்றி பெற்றவர் சிம்ரன், இரண்டாவது வெற்றியாளர் சினேகா.